அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RG ASTRO. அனைவரும் சிறப்போடு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ நரசிம்ம பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ராசி பலன் பார்த்து வரோம். அந்த வகையில் வந்து இன்றைய ராசி பலன் கும்ப ராசிக்கான ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன மாதிரி பலனை நம்ம அனுபவிக்க இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க இருக்கிறோம். கும்பத்துக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த கோச்சார கிரகங்கள், வருட கோச்சார கிரகங்கள் ஒரு இருபது சதவீதம் பலனை கொடுக்கும். மற்றபடி தசா புத்தி என்ன நடந்துகிட்டு இருக்குதோ அதுதான் வேலை செய்யும். இப்போது கும்பத்துக்கு ஜென்ம சனியாக போயிட்டு இருக்குது. ராசியிலேயே சனி பகவானும், இரண்டாம் இடத்தில் வந்து ராகு பகவானும், மூன்றாம் இடத்தில் குரு பகவானும், ஏப்ரலுக்கு முடிந்ததுக்கு அப்புறம் மே மாதத்திற்கு பிறகு நான்காம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். அதே போல எட்டாம் இடத்தில் கேது பகவானும் இருக்கிறார்கள். கேதுவால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. காரணம் என்னன்னா எட்டாம் இடம் எட்டாம் இடத்தில் கேது இருக்கும்போது ஆன்மீக சிந்தனை ஆன்மீக சிந்தனை அதிகமாக தோணும். இல்லாத விஷயத்தை வந்து என்ன இருக்குது அப்படின்னு நோண்டி பார்ப்போம் அப்படின்னு ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு செயலையும் அது தடை பண்ணி தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பில் ஜென்ம சனியில் இருக்கிறதுனால கும்பம் எப்படி நம்ம நல்ல பலனை சொல்வதா கெட்ட பலனை சொல்வதாங்கிறது வந்து இல்லை, கெட்ட பலனும் இல்லை நல்ல பலனும் இல்லை. யதார்த்தமாக நிதானமாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். இந்த ஒரு ரெண்டு வருடம், அடுத்த வரும் ரெண்டு வருடம்னு எடுத்தீங்க, இந்த வருடம் முழுமையாக கொஞ்சம் இன்னும் ஒரு ஒன்றரை வருடம். காரணம் என்ன ஒன்றரை வருடமாக சொல்கிறோம் அப்படின்னா, இரண்டாம் இடத்தில் ராகு பகவான். இரண்டாம் இடம் என்பது குடும்பம், வாக்கு, தனம். நம்மளுடைய பேச்சு சரியாக இல்லாவிட்டால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பொருளாதாரம், குடும்பத்தில் வாக்குங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப நிதானமாக பேசவும் நிதானமாக கடைபிடிக்கவும், எந்த ஒரு வாக்கையும் காப்பாற்ற முடியாத அளவுக்கு, சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு அந்த ராகு பகவான் நமக்கு கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நம்ம புத்தியையும் மனசையும், சந்திரன்னா உடம்பு புத்தி, சனி வந்து ஆல்ரெடி நெகட்டிவ் பிளானட். நெகட்டிவ் planet வந்து நம்ம உடம்போட சேர்ந்து இருக்குது. அதுக்கு பக்கத்துல சனி கூட பரவாயில்லையா, கொஞ்சம் உடம்பு மனசெல்லாம் சங்கடப்படுத்துதுன்னா அந்த நம்மளுடைய பேச்சு செயல்பாடு அத்தனையும் ரெண்டாம் பாவகம். ரெண்டாம் பாவகத்துல வந்து ராகு உட்காந்துருக்கிறாரு. ரெண்டாம் பாவகத்துல ராகு உட்காந்துருக்காரு. நம்மளுடைய எந்த பேச்சுமே நமக்கு வந்து எடுபடலையே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்மளுடைய பேச்சு ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, ராகு ரெண்டாம் இடத்துல இருப்பது வந்து அதீத பேச்சு, வாக்கு ஸ்தானம். அது அதீதமாக பேசுவோம், இவன் இப்படித்தான் பேசுவான், இவங்க இப்படித்தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் நம்பாத மாதிரி போயிட்டுறோம். அந்த மாதிரியான அமைப்பு. நீங்க கொடுக்குற வாக்கு ஒருத்தருக்கு பொருளாதார வீட்டில் இருக்குது, பணம் பொருளாதாரம் வாங்கியிருப்பீங்க, ஐயா இன்னைக்கு நான் கொடுத்துட்றேன், இந்த தேதியில நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டுக்கு வருவீங்க. ஆனால் கொடுக்கவே முடியாது. அந்த ராகு உங்களை கொடுக்க விடாது. காரணம் என்னன்னா, அந்த பொருளாதார விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஆனால் ஏழரையில் இப்படிலாம் நடந்து போச்சே அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. உங்க உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கும்.
மனசும் ரொம்ப சோர்வாக இருக்கும். காரணம், கும்பத்தில் வந்து சனி அதீத பவரில் இருக்குது. ராசியோடு சேர்ந்து சந்திரனும் சனியும் சேரவே கூடாது. அதுக்கு பேர் புணர்வு. புணர்வு அப்படின்னா சேர்க்கை. அந்த சந்திரனும் சனியும் வேகமான ஒரு கிரகமும் மெதுவான ஒரு கிரகமும் இணையக்கூடாது. வேகமாக போகிற கிரகத்தோடு வேகமாக போகக்கூடிய கிரகம் இணைந்தால்தான் அதோடு பேலன்ஸ் பண்ணி போக முடியும். இப்போ மந்த கிரகத்தோடு ஒரு விரைந்து விரைவு கிரகம் மோதும் போது தேவையில்லாத, அதாவது முரண்பாடான விஷயங்கள் நடக்கும். அதுதான் இப்போ வந்து கும்பத்துக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. கும்பத்துல வந்து இப்போதைக்கு ஏழரையினுடைய அதீத தாக்கம் இருக்கிறதுனால புதிதாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல்ல எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா செய்ய வேண்டாம். சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் செய்து கொள்ளுங்கள். குரு பகவான் இரண்டுக்கு உடையவனும் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடம், அதாவது மூன்றாம் இடத்துல வந்து கெட்ட கிரகங்கள் மூன்றாம் இடத்தில் இருந்தால் நல்லது செய்யும். நல்ல கிரகம் மூன்றாம் இடத்தில் செய்த இருந்ததுனால் மாற்றத்தை ஏற்படுத்துமே தவிர நல்ல மாற்றமாக இருக்காது. இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் வரைக்கும் மூன்றாம் இடத்தில் குரு பகவானும், ஏப்ரலுக்கு மே மாதத்துக்கு பிறகு நான்காம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். பணம் பொருளாதாரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் போறார். ஆனால் கடன் வாங்க சொல்லிடுவார். அந்த மாதிரியான அமைப்பு கடனை வாங்கி அதை நம்ம வந்து செயல்படுத்த முடியாமல் போய்விடும். ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பெரிய அளவில் கடனை வாங்கி தர முடியாத போயிட்டுடும். இது மாதிரி கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் போய்ட்டுரும். மற்றபடி திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த திருமணம்ங்கிற ஒரு விஷயத்துல வந்து கும்பராசி நண்பர்கள் ஒரு வருடம் தள்ளி போடுவது சிறப்பு. என்னடா இவ்வளவு வயசாயிடுச்சு, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, தசாபுத்தி ஒரு வேளை நல்லா சப்போர்ட்ல இருந்தாலும் தசாபுத்தி என்னதான் குரு தசா என்னதான் சுக்கிர தசா நடந்தாலும் நமக்கு ஏழரை சனிங்கும் போது தண்டனை காலம். இந்த தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் அந்த தண்டனையை வழங்கி கொண்டிருப்பார் சனி பகவான். சனியை மீறி எவ்வளவு பெரிய நம்ம குரு த சுக்கிர தசா நடந்தாலும் கொடுக்க வாங்கறதுக்கு தயாராக இருக்காது. ஜெயிலில் இருக்கும்போது ஒரு மனிதன் எப்படி வந்து பிரியாணி சாப்பிட முடியுமா, அதுபோலதான் இந்த சனி பகவானுடைய ஏழரையில் மாட்டிக்கொண்டு இருக்கும்போது ரொம்ப அதீதமாக கஷ்டங்கிற ஒரு விஷயத்துக்கு பதில் உழைப்பை நீங்கள் நம்புங்கள். உழைப்பு சனி பகவான் இந்த கும்பத்தில் இருக்கிறது நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு, அவர் நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு. அப்போ உழைப்பு அதீதமாக நம்ம உழைப்பை நம்பினோம்னா கும்பராசி நண்பர்கள் வந்து உழைப்பை நம்புனீங்கன்னா உங்களுக்கு அது எந்த ரூபத்திலேயே கொடுத்து விட்டு செல்லும். இதே விஷயத்துல வந்து ரொம்ப பொறுமையா பணம் பொருளாதார விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருப்பார். திருமணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க நல்ல மனைவியை தான் கல்யாணம் பண்ணிருப்பீங்க, இல்லை நல்ல நல்ல கணவரை தான் கல்யாணம் பண்ணிருப்பீங்க, அவர் நல்லவர் தான். ஆனா இந்த ராகு அந்த குறிப்பிட்ட பர்டிகுலர் டயத்துல மட்டும் அவங்கள வந்து நல்லா இல்லாத ஆளோ அப்படிங்கிற அந்த நினைப்பை நமக்கு வந்து கொடுத்து விடும். நல்லவருங்கிற விஷயத்தை அவர் இப்படியானப்பட்டவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன க கஷ்டத்தை கொடுத்து விடும். அதனால திருமணத்தை ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல இருக்கிறவங்கெல்லாம் தள்ளி போடுங்க ஒரு வருஷம். இல்லை முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு வயசு எனக்கு கடந்து போச்சு, பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயம், மாப்பிள்ளை கிடைக்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சியா அப்படின்னா தாராளமாக இந்த கஷ்டத்தை விட அந்த கஷ்டம் ஒன்றும் பெருசாக தெரியாது, கல்யாணம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கீங்க. இரண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்குன்னு சொல்லக்கூடியது. வாக்கை காப்பாற்றுங்கள். வாக்கை வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். குடும்பத்தில் சண்டை இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கணவனோ மனைவியோ அதீதமாக இங்கே உங்களுடைய சோர்வை பார்த்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் நம்மளுடைய உடம்புல வந்து சனி இருக்கிறதுனால அந்த சோர்வை அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இப்படி இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதனால இதை புரிந்து கொண்டு, இந்த கிரகங்களை புரிந்து கொண்டு அப்படி வாழ பழகி கொள்ளுங்கள். புதிதாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய வேண்டாம். ஒரு இரண்டரை வருடம் அங்கே தான் சனி பகவான் இருப்பார். அதனால ரொம்ப கவனமாக செயல்படுங்கள். சனிக்கிட்ட இருக்கிற வேலையை அப்படியே செய்து கொண்டு புதிதாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. மாணவர்கள் படிக்கிறதுல ரொம்ப அதீதமாக கவனம் எடுத்து படிங்கள். உடம்பு சோர்வாக தான் இருக்கும், இருந்தாலும் கிரகம் இப்படி தான் பண்ணுதுன்னு சுறுசுறுப்பாயிடுங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் பார்ப்பீங்க, என்னங்க பண்ணுது உடம்புல வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவர் ஒரு மாத்திரையை தான் கொடுத்து சரி பண்ண ஆகிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அவராலையும் கண்டுபிடிக்க முடியாது. உடம்பு இப்படித்தாங்க இருக்கும், சனியினுடைய தாக்கத்தில் இருப்பதனால் இப்படி தான் இருக்கும். ஆரோக்கியம் வந்து ஒரு மாதிரி சோர்வுத்தனம் இருக்கும், சோம்பேறித்தனம் இருக்குமே தவிர மற்றபடி இது உடல் குறை கிடையாது, உடல் நோயும் கிடையாது. இந்த கிரகங்களை புரிந்து கொண்டீங்கன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து கடந்து போயிடலாம். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டுன்னு போயிட்டே இருங்க. எந்த ஒரு இதையும் ஒருத்தன் அப்படியே குறுக்க நீங்கள் போயிட்டே இருக்கும்போது ஒருத்தன் குறுக்க காதில் ஒடியாந்து விடுறோம், ஏ அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு எப்படியும் செய்ய வேணாம். உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய இறை வழிபாட்டை ரொம்ப இந்த நேரத்தில் யாரை கும்பிட்டா எனக்கு வந்து இந்த சனியோட தாக்கம் விலகும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். அதி அதையும் தவிர காலபைரவரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல காலபைரவர் வந்து பண பொருளாதார கஷ்டம், கடன் இதையெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புல அந்த காலபைரவருடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். காலபைரவரையும் ஆஞ்சநேயரையும் வணங்கி வர உங்களுக்கு, ஏன்னா உங்களுக்கு வணங்கக்கூடிய முக்கியமான இந்த ராசிக்கு வணங்கக்கூடிய முக்கியமான தெய்வமே காலபைரவர் தான். காலபைரவரையும் ஆஞ்சநேயரையும் ஏழரை நடக்கிறதுனால ஆஞ்சநேயரை வணங்க சொல்றாங்க. சனி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வணங்கி வரும்போது உங்களுக்கு இந்த ஏழரையினுடைய தாக்கம் வெகுவாக குறையும். ஏழரை நடந்ததா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். கும்பராசி அன்பர்கள் கவனமாக இருங்கள். உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருங்கள். வாழ்த்துக்கள். இறைவன் அருள் கிடைக்கட்டும்.